ஆனால் லோன் வாங்கி வாங்குற மாதிரி தான் இருக்கும். அதில் ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லை. லோன் வாங்கி வாங்கலாம். லோன் வாங்கி வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே அந்த வீட்டில் குடி போகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். ஒன்றும் பிரச்சனைகள் வராது. இல்லை வீடு கட்டுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கட்டலாம். சுப செலவுகள் நிறைய செலவு நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த ஜூலை மாத பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா பதினைந்தாம் தேதி பதினாறாம் தேதி அந்த நாட்களில் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு போகாதீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கூட அதை தள்ளி போடுங்க, அடுத்த நாள் பார்த்துக்கலாம்னு தள்ளி போடுங்க. இந்த மாதம் பண வரவுகள் மற்றும் சுபமான நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த நாட்களில் வந்து பண வரவுகள் வரும். நிறைய மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நாட்களாக இருக்குது. இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். சரிங்களா? அது நீங்கள் எந்த முருகனாக இருந்தாலும் சரி, வீட்டு பக்கத்தில் கூடிய முருகப்பெருமானை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாத்தையும் விலகி ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்க.